வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மனோசக்தி அதிகரிக்க வேணுமா? பேராசை, சினம், கவலை, இந்த மூன்றையும் ஒழிச்சிட்டு பாருங்க. மனோசக்தி பூரணமாக இருக்கும். ஆனா அது வந்த பிறகு நீங்க எதுக்காக அந்த மனோசக்தியை தேடுறீங்களோ, இன்னைக்கு மனோசக்தி எனக்கு வந்துடுதுன்னா என் தம்பி என் சொல்ல கேட்கல, அது அன்னையிலிருந்து அவனை ஆட்டி படைப்பேன், நான் என்ன சொன்னா செய்வான், அல்லது எங்க வீட்டுல இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், அதெல்லாம் நான் செய்ய முடியும் மனோசக்தி வந்ததுன்னா. இல்ல என்னை வந்து இன்னொரு ஆளை அடிக்கடி ஏமாத்திட்டு ஒரு மாதிரியாக பேசுறான், அவன் ஒரு கை பார்த்து விடணும் என்றெல்லாம் கூட இருக்கலாம். ஆனா மனோசக்தி வந்து விட்ட பிறகு அவன்கிட்ட குற்றமே இல்லையே, அவன் வந்த வழி அது, இந்த இடத்துல நிக்கிறான், அவன் பேர்ல குற்றமே இல்லை, அவனை திருத்த வேண்டியது நானும் திருத்த வேண்டியதில்லை, அவனா திரும்பி வரணும் என்பதுதான் வருமே தவிர, எதற்காக அதை பெற வேண்டும்னு நினைச்சோமோ அது வந்துவிட்ட பிறகு, அறிவு வந்துவிட்ட பிறகு அந்த வெளிச்சத்துல உண்மை உணர்ற போது குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகிலே, குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயம், அந்த மாதிரியான உணர்வு வந்துவிடும். குற்றமே இல்லாத பார்வை மனிதனுக்கு வந்துவிடும். அப்ப திருத்துறது எங்க? திருத்த வேண்டியதே இல்லை. அவனுக்குள்ளாகவே அறிவு என்ற நிலையில எல்லாம் இந்த இறைவன் உள்ள இருக்கிறான். காலத்தோடு உணர்த்தி உணர்த்தி திருத்தி கொண்டே வர்றான், திருத்தி விடுவான். என்ன திருத்துற மாதிரி அவனை திருத்திடுவான்ற அளவுல இவன் தெளிந்து கொள்வான். அந்த மாதிரியான சக்தி, மனோசக்தி ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதை இந்த ஆறு குணங்களை எடுத்து விட்டார், இந்த ஆறு குணங்கள் வாயிலாக செய்த செயல் பதிவுகளையும் இனிமே ஊக்குவிப்பது இல்லை. நிறை மனமாக இருப்பேன், அமைதியோடு, அதாவது பொறுமையோடு இருப்பேன், ஈகையாக இருப்பேன், கற்பு நெறியோடு இருப்பேன், சமநேர் நிறைய உணர்வோடு எல்லோரும் பழகிக் கொள்ளுவேன். மன்னிப்பு, யார் மேலும் குற்றம் இல்லை, மன்னித்து விடுவேன் என்ற ஆறு குணங்களும் ஆறு நல்ல குணங்களாக மாறிவிடும். அதுதான் மன தூய்மை.
நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.